எத்திசையும் எத்தமிழ் வாகை தமிழ் என வடவேங்கடம் தென்குமரி ஆகிய தமிழ் கூறும் நல்லுலகமாய் விரிந்து பரந்து அவனி எங்கும் பல வடிவங்களிலே உளவாகி உலவிக் கொண்டிருக்கின்ற உளவிகளிலும் மென்பொருளாய் வன்பொருளாய் அத்தனைக்கும் தன் பொருளை காட்சி பொருளாய் சிறப்புலகத்தில் உலவிக் கொண்டிருக்கின்ற தாயே தமிழே உன்னை வணங்கி, பல்வகையான இலக்கிய அறிஞர்கள் தொட்டுச் சென்ற இட்டுச் சென்ற மிக பெரும் ஐம்பெரும் காப்பியங்களிலே சீரும் சிறப்புமாக வரலாற்று தொன்மம் மிக்க தமிழ் கூறும் நல்லுலகம் தவிர்த்து உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா என உலகத்தையே தன்மையப்படுத்துகின்ற ஒரு புரட்சி மிகு காப்பியம். வறட்சிகள் பெண்மையை பேதை பெருமை அறிவை தெளிவை பேரிடம் பெண் மடந்தை என்று பத்து பருவங்களில் வகுத்து சொன்ன தமிழ் இலக்கிய வரலாற்று பெண்மையை கூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறிவெனில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கும்மியடி பெண்ணே கும்மியடி என பாவேந்தர் புரட்சி கவிஞர் பாரதியார் எண்ணியதைப் போல அன்றைக்கே சங்க இலக்கியம் கடந்து பக்தி இலக்கியம் நடுவே ஒரு புரட்சி காப்பியமாக பேருலகம் வாழ்த்துகின்ற பெண்மை காப்பியமாக குடிமக்கள் காப்பியமாக உலக இலக்கிய வரலாற்றிலேயே ஒரு பெண்மையை முதன்மைப்படுத்தி அதன் வாயிலாக சிலம்பால் விளைந்த காதை ஆதலால் இதற்கு சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலம்பு அதிகாரம், சிலம்பதிகாரம், சிலப்பதிகாரம் என பெயர் சூட்டி வணிகர் குல மரபிலே தோன்றிய கோவலனும் கண்ணகிக்கும் இடையேயான வாழ்வியலை அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உளுத்து வந்து ஊட்டும் எனும் மூன்று பெரும் உண்மையை இந்த உலகிற்கு கொடுத்த முத்தமிழ் தாயின் வரிகளாகவே அதை கருத வேண்டும். சான்றோர்களே, எத்தனையோ திசைகளிலே எத்தனையோ இலக்கியங்கள் தோன்றினாலும் எத்தனையோ சங்க இலக்கியங்கள், தன் சார்பு இலக்கியங்கள், சுயசார்பு இலக்கியங்கள் ஒரு ஆணினுடைய மரத்தை பற்றி, வீரத்தை பற்றி, அவன் ஈசறிவை பற்றி, அவன் உள்ள கிடக்கையை பற்றி அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து என பல்வகையான இலக்கியங்கள் இருந்தாலும் கூட ஒரு பெண்மையை முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை, உலகளாவிய சிந்தனையை ஒற்றை வரியிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றான் இளங்கோவடிகள் என்றால் மிக இல்லை. இதிலே மூன்று பிரிவாக, காதை என்பது பெரும் பிரிவு, அதிலே கதை என்பது சிறு பிரிவாகும். அதிலே படலங்கள் விரித்து மூன்று படலங்களாக அவை பகுக்கப்பட்டு அந்த புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என காண்டங்களாக வகுக்கப்பட்டு முப்பது காதைகளை உள்ளடக்கி ஒரு வணிகர் மரபிலே பிறக்கின்ற பிறந்து அந்த வணிகர் குலத்திற்கு நெல் முதலிய பதினெட்டு கூலக்கடைகளை நிகழ்த்தி வருகின்ற பொன், முத்து, பவளம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம் போன்ற உள்ளிட்ட விலை உயர்ந்த கற்களை எல்லாம் தமிழன் அறிவியலுக்கு முன்னோடியாக, வணிகத்திற்கு முன்னோடியாக, உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே சாதாரணமாக குவியல் குவியலாக கடற்கரையிலே கொட்டி வாணிகத்தை மேற்கொண்டவன் தமிழன் என்பதை நிரூபிக்கின்ற காப்பியம் சிலப்பதிகாரம். மண்ணுக்குள்ளே சில மூடர்கள் மாய்ந்தார்கள் என்று இன்றைக்கு தந்தை பெரியாரை பகுத்தறிவு சிந்தனையாளர் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த பேருலகிற்கு அன்றைக்கே பெண்மையை, பெண்ணினுடைய மென்மையை, பெண்ணினுடைய கற்பை ஆணுக்கு நிகர் பெண்ணை வைத்து பாடியிருக்கின்ற புரட்சி காப்பியம். தலைப்பு வழக்குரைக்காதை. இல்லறத்தை மிக சீரும் சிறப்புமாக வணிகர் குடியிலே பிறந்த இருசாராரும் மாசாத்து வாணிகன் மகனையாய் மாநாயகன் மகள். மாநாயகன் என்கின்ற ஒரு பெரு வணிகர் குடியை சேர்ந்தவர். அந்த வணிகர் குடியிலே பிறந்த கண்ணகி மிக அழகு பொருந்திய பதுமையாக, சிறப்பாக, சீரிளம் பெண்ணாக, பேரிளம் பெண்ணாக, அந்த வணிகர் குடியிலே கற்புக்கரசனாக எல்லோரும் தன்னை அழகால் விஞ்சுகின்ற, தன் அழகினை விஞ்சாத வகையிலே அழகினால், கருத்தினால், அறிவினால் இத்தனை ஆண் ஒருங்கே அமையப்பெற்ற மாசாத்து வாணிகன் மகன் கோவலன் அவனை மணமுடித்து தன்னுடைய இல்லறத்தை மிக சீரும் சிறப்புமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அரசியல் என்பதும் அங்கவியல் என்பதும் மெய்ப்பாட்டியல் என்பதும் உலகம் தழுவி வாழுகின்ற மக்களுக்கு பொதுமையிலே வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற நோக்கோடு, இன்றைய வாழ்வியல் சிந்தனையோடு, வருங்கால வாழ்வியல் அறத்தோடு, அறம் என்றால் என்ன, அந்த அறத்தின் வழியே எவ்வாறு ஒரு அமைச்சு இருக்க வேண்டும், அது வான்புகழ் வள்ளுவனார் மிக சிறப்பான.